அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Palermo Foro Italico நிற்கிறோம். என்னன்னா 21ஆம் தேதி கடல் வந்து அடித்து எல்லாம் கொண்டு இந்த கல்லுகள் எல்லாம் கிளறி எல்லாம் எடுத்து கொண்டு வந்தா பாருங்க எவ்வளவு அமைதியாக இருக்குது. இவ்வளவு உயரத்தில் வந்து இந்த கல்லுகள் இந்த பைப்புகள் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போயிருக்கு. அங்கால அழிவில்லை, இந்த பக்கம் முழுக்க அழிவு. அங்கால கப்பல் நிற்கிற பக்கமும் இல்லை, கப்பல் அங்கால நிற்குது. கப்பல் இறங்கு துறை அங்கே, அதுதான் Palermo இறங்கு துறை, பெரிய கப்பல்கள் பாற இடம். அங்கால பார்த்தோன்னு அந்த மலைக்கு பக்கத்தை இதெல்லாம் பார்க்க வேண்டி வந்திருக்கிறோம். இப்போ எடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த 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 இதெல்லாம் லெவலாக கிடந்தது முதல்ல, இதெல்லாம் முதல் லெவலாக கிடந்தது. இந்த பைப்புகள் எல்லாம் கிளறி கொண்டு போடுது. எப்படி பூசா வந்திருக்கும் என்ன தண்ணி வந்து இந்த பைப்பு எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போறோம்னு சொன்னா இப்படி அங்க ரோட்டுக்கான தண்ணி வந்தாமன், அந்த ரோட்டுக்கான மெயின் ரோட்டுக்கான தண்ணி வந்திருக்கு. இந்த இதெல்லாம் லெவலாக கிடந்தது. என்ன இவ்வளவு அடிச்சு கொண்டு போறோம்னா ஒரு செகண்ட்ல முழுக்க அடிச்சு கொண்டு போடும். நாங்களும் வந்து இரவு இப்போ பொழுதுபட்டு போச்சு. இருக்கா பிள்ளைகளும் இருக்கா எட்டி பார்ப்போம் என்ன நடக்குன்னு வந்த நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். ஜாதக மழை தூருது. இப்போ கடல் நல்ல அமைதியாக போச்சு தானே. இப்போ பார்ப்போம். இங்கே இங்கிட்ட இந்த பெரிய கல்லுகள் எல்லாம் இங்கே போட்டு கொண்டு அந்த கட்டு கல்லெல்லாம் அப்ப கிடந்தது என்ன உலகத்துக்கும் அந்த மண் போட்டு அந்த மாவுள் வச்சிருந்தோம். மாவுல என்ன கல் அங்க அந்த அணை போகும், அது அணை அடிச்சிருக்கு. இதை விட அங்கால் பக்கம் வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி போனதான். சுனாமி மாதிரி தான், பெரிய சுனாமி மாதிரி தான் வந்துருக்கு. ஆனா எவ்வளவு மேட்டு பக்கம், ஆனா இந்த கல் பெரிய கல்லெல்லாம் தான் இறக்கி கொண்டு போனோம்னா கட்டுறங்களை இப்படி விட்டு இந்த கல்லை உடைச்சு தண்டா இப்படி இருக்கு. ஆ வா, அங்கால போகக்கூடாது, அங்கால போகக்கூடாது, வாங்க இங்கால, அங்கால போகக்கூடாது, இங்கால வா. கடல் அரிக்காமலுக்கு கல் போட்டும் கூட அந்த கடல் வந்து இந்த இந்த கல்லுகளை இறக்கினான்னு சொன்னா இவ்வளவு பூசா வந்திருக்கு இந்த கடல்ல. இந்த சங்கீதா இந்த கல்லுகள் எல்லாத்தையும் இறக்கி இருக்குன்னு சொன்னா எப்படி பூசா வந்திருக்கு?
ஓ, பயங்கர உயர மாற்றம் வந்தது என்ன? அது ஃப்ளைட்டில் இன்னொரு நாளைக்கு போகலாம். இப்போ இங்கே பார்த்துட்டு பெரிய வீட்டை இந்த கல்லுகளை பாட்டா, கல்லுகளை பாரு. இந்த கல்லுகளை தூக்கினோன்னு சொன்னா
Arrivò fino a una spiaggia.
Sì.
Che si arrivava fino al centro
Questo non dire come arriva, piove, acqua, questa cosa nessuno a bloccare.
Sì, ma più anni passeranno, più queste cose saranno spesso.
Sì. Ma io paese 50 milioni, 50.000 persone una volta.
Oramai il clima è cambiato, non è più come Sta finendo, il mondo
Sì, sì, tutto il paese. ஆக்களை எடுக்கக்கூடாது, இஞ்சால எடுக்கலாம்.
E verranno sempre terremoti, uragani.
Sì, sì, no, tutti i paesi rovinato. Ora tutti così. இப்போ நாங்கள் இத்தாலிக்காரரோடையும் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அவங்க வேறு இடத்துல பெரிய சேதம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை பற்றி தான் இப்போ ஆக்களோட சந்திச்சு செஞ்சு கதைக்கிறோம். ஆக்களை எடுக்கக்கூடாது, எடுத்தா இப்போ இந்த சண்டைக்கு வருவாங்களும், அதுவும் ஒரு பிரச்சனை என்ன. இஞ்சால எடு, ஆக்களை தவிர்த்து எடு, ஆக்களோட கதைக்கிற எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த கல் எவ்வளவு பாரம் என்ன, இந்த அடைச்சு கொண்டு போனோம் என்ன? வெடி வச்ச மாதிரி கிடக்குது என்ன? வா. அங்கால எடுத்துட்டு இங்க அந்த கல்லெல்லாம் இங்க கிடந்தது. அந்த பெரிய வெள்ளை கல்லெல்லாம் இதுல லைன்ல கிடந்த ஆக்கள் இருக்கிறது பீச்சு மாதிரி.
அந்த லாம்பு
பீச் மாதிரி கிடந்தது இது.
ஓ, அங்க பாரு எப்படி எல்லாம் போட்டு.
தூண் இதுல நின்று இருந்தா கதை முடிஞ்சு. அதோட கரண்ட் மண் கரண்ட் வேர்கள் இல்லை. மாதிரி தான் எல்லா இடமும் இருந்தது. அங்க பின்னுக்கு எடுத்த நாங்கள் எல்லாம் அதெல்லாம் இப்ப இதே மாதிரி தான் இருந்தது. இப்படி நீளம் அப்படியே கிளப்பி கொண்டு போட்டு, முழுக்களையும் கிளப்பி கொண்டு போட்டு. இஞ்சால பாரு, இந்த கல்லெல்லாம் இப்படியே வச்சிருந்தா அது ஒன்றும் இஞ்சால வேற இல்லை. இஞ்சால வந்து தான் அடிச்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் நிலம் அடுங்கி இருக்கும் தெரியாது. நிலம் கீழே நடுங்கி, ஓ, கீழே தான் ரெண்டு தான் இப்படி கிளப்பி இருக்குது போல. சரி, நாங்கள் இஞ்சால திரும்புவோம். இங்கால அங்காலே ஒன்றும் இல்லை.
இந்த கல்லெல்லாம் கடலுக்கு இருந்து வந்தது. அங்க பாரு எப்படி கிடக்குண்டு. எல்லாம் கொண்டு வந்து கொட்டி விட்டுருக்கு. கடல் அங்க நிக்குது, இங்க வந்திருக்கு. அம்மாடியோ.
இதுதான் அந்த மலையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது, மாதா கோயில் ஒன்று சொல்லி புதுமையான கோயில் ஒன்று. அங்கால கீழே பார்க்கறதுனா கீழே கிட்டத்தானங்களுக்கு இது காபர் உண்டு, பெரிய கப்பல்கள், டூரிஸ்ட் கப்பல் எல்லாம் பாற இடம். அங்கால சேதம் ஒன்றும் இல்லை. ஏனண்டா அதுக்கு வந்து அணை கட்டி இருக்குது, பெரிய மதில். அந்த லைட்டு தெரியுது, அந்த லைட்டு அந்த மதில் கட்டி இது பெரிய அணை கட்டினுடைய அங்கால அந்த போச அங்கால தண்ணி போகாதனுடைய பாதிப்பு ஒன்றும் வரையில. இங்கே தான் பாதிச்சிருக்குது. ஏன்னா இது பீச்சு மாதிரி கட்டினுடைய இதுக்கெல்லாம் தண்ணி வந்து இப்போ சேதம் அடைஞ்சிருக்கு. வா, இஞ்சால திரும்பி எங்க கார் அடிக்கிற இடத்துக்கு கொஞ்சம் இதை.
இப்போ நாங்கள் இந்த கடற்கரை காணொலியை எடுத்துக்கொண்டு வீடு போய்கொண்டு இருக்கிற எடுக்கிற இந்த காணொளி. இப்போ இடைவெளியில் இதில் பார்ப்போம். அஞ்சால கப்பல் எல்லாம் நிற்குது என்ன? இதில் இஞ்சாலே ஒன்றும் ஒன்றும் நடக்கலை. ஏன்னா இஞ்சால வந்து மீன் பொடி போட்டுகளை கொண்டு வந்து கட்டுற இடம் இதுகளை. அதான் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்கு இந்த கடற்கரையோட. இதெல்லாம் போட்டுகள் வந்து கொண்டு வந்து பார்க் பண்ற இடம் இது. இதால திரும்பி ஓ ஓ உண்மை வந்து போகுதே, வந்து போகுதே, என் அன்பே. கடை என்ன பூட்டல, நேரம் கிடக்கு, கொஞ்ச நேரம். இப்போ நாங்கள் வீடு நெருங்கி கொண்டு இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.